விஷாலுக்கும் உதயநிதிக்குமான பிரச்சனையை தாண்டி விஷாலுக்கும் ரெட் ஜெயண்ட்டுக்குமான பிரச்சனை தான். என்னென்னா, ரத்னம் படம் ரிலீஸ் ஆகிற அன்றைக்கி அரண்மனை 4 கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணி இதுக்கான ஸ்க்ரீன்ஸை குறைச்சி அரண்மனையை இன்க்ரீஸ் பண்ண போகிறார்கள்.
பட் ரெட் ஜெயண்ட் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் விஷாலும் உதயநிதியும் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப வருஷம் இருக்கிற ஒரு நட்பாச்சே சார்.
முன்னா படித்தவர்கள், வாடா போடா நண்பர்கள் அவங்க.
அதையும் தாண்டி விஷால் அவர்கள் வந்து உரிமையாக ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு உரிமை எடுத்து சொல்லுவாரே சார்.
ஆமாம், ஸ்டாலின் அங்கிள் வர, நான் அங்கிள் போய் மீட் பண்ணுவேன், நான் பேசுவேன், அவங்க வீட்டில் வந்து எப்போ போனாலும் சாப்பிடலாம். துர்கா ஆண்டி வந்து அவங்க கையால் சாப்பாடு போட்டிருக்காங்க. அப்படி ஒரு நட்பு. அந்த நட்பு வந்து ஒரு அரசியல் ரீதியாக இன்றைக்கி ஒரு பவர்ஃபுல் ஏரியாவுக்குள்ளே ஒரு தமிழகத்தினுடைய முதல்வர், ஒரு சின்ன முதல்வர் அப்படின்ற அளவுக்கு வரும்பொழுது அவங்களுடைய ஒரு தகுதின்னு ஒரு விஷயம் வரும் இல்லைங்களா? அந்த இடத்துல பழைய நட்பெல்லாம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. வந்து இது என்ன குசேலன் படமா அது? ஆமாம், ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாராக இருக்கார், பசுபதி வந்து பார்பர் ஷாப் வச்சுருக்காருன்னு பழைய ரஜினியாக வந்து இருக்குதா? அதெல்லாம் கிடையாது. வந்து அது மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் இவர் எதிர்பார்த்தது அப்படியே பழைய உதயநிதியை எதிர்பார்த்துருக்காரு. இல்லை, ஒரு கொடுமையான ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்களா? வந்து இந்த அரண்மனை 4உடைய தயாரிப்பாளர் யார் தெரியுங்களா? கல்வி தந்தையுமான ஏசி சண்முகம். குஷ்பு பாஜகவில் இருக்காங்க. குஷ்புடைய கணவர் தானே சுந்தர் சி தானே இதை டைரக்ட் பண்ணியிருக்காரு.
அதான் சார், இப்போ
அதாவது வந்து ப்ரொடியூசர் அவர் ஏசி சண்முகம். ஃபஸ்ட் காப்பி அடிப்படையில் எடுத்து கொடுத்தவர் வந்து சுந்தர் சி அவங்களுடைய பேனரில் முதல் காப்பி அடிப்படையில். இப்போ என்ன ஆகிப்போச்சு, ரெட் ஜெயண்ட் நேரடியாக ரிலீஸ் பண்ணால் தானே பஞ்சாயத்து. இப்போ சுந்தர் சியோட பேனர் தான் இதை வந்து ரிலீஸ் பண்ண, பேக்ரவுண்டில் ரெட் ஜெயண்ட் இருக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து விஷாலோடைய குற்றச்சாட்டு. ஒரு பக்கம் சீமான் வந்து என் தம்பி வரட்டும். இப்போ சீமான் சொல்லும்பொழுது அது ஒரு பெரிய பலம் இருக்குதுங்க. வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியில் போல்ட்டாக சொல்கிறாரு, எங்கே 2 வருஷமாக வந்து 2 திராவிட கட்சி தான் ஆண்டுகிட்டு இருக்கணுமா, என் தம்பி வரட்டும்னு. இப்போ விஷால் சொல்கிறதுக்கும் அவர் சொல்கிறதுக்குமான வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா?
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சினிமா பற்றின பல விஷயங்கள், சினிமா பற்றின அப்டேட்ஸ் இன்றைக்கி நம்ம கூட பகிர்ந்துக்க senior journalist Cheyyaru Balu sir தான் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
நடிகர் விஷால் அவர்கள் ஒரு சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் அவர் சொன்ன ஒரு குறிப்பிட்ட ஒரு செய்தி அதுதான் வந்து நேற்றுலேருந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்குது. கண்டிப்பாக அந்த நியூஸ் பார்த்துருப்பீங்க. விஷால் அவர்களுக்கும் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துக்கும் ஒரு சின்ன ஒரு ஒரு கோல்டு வார் அப்படின்னே சொல்லிக்கலாம்னு சொல்கிறாங்க. என்ன சார் பிரச்சனை?
விஷாலுடைய ரத்தனம் படம் வந்து 26ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஒரு பெரிய அளவில் ஒரு விஷால் ஹரி சேர்ந்து நடிக்கிறோம் பூஜை தாமிரபரணி படங்களுக்கு அப்புறம் வந்து சரிங்க ஹரிக்கும் ஒரு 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 என்ன கம்பேக் மாதிரியான படம் இது. வந்து ஹரியோட படங்கள்லாம் ஒரு காலகட்டத்தில் வருதுன்னா அப்படியே ஒரு வைப்பாக இருக்கும். வந்து போய் தேட்டரில் போய் பார்க்கறதுக்கு உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த ஜக்கு ஜக்கு ஜக்குன்னு சிங்கெல்லாம் வந்து அப்படி இதுவாக இருக்கும். அவருக்கு ஒரு முக்கியமான படம். இதுக்கு என்னென்னா, தமிழ்நாட்டில் உள்ள 1100 ஸ்க்ரீன்ஸில் கிட்டத்தட்ட 900 ஸ்க்ரீன்ஸ் நமக்கு கிடைக்கும். ஒரு ஒரு பெரிய அளவில் இந்த படத்தை எதிர்பார்த்துங்க. அதுக்கு காரணம் இது முந்தைய படமான மார்க் ஆண்டனியுடைய வெற்றி. இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் கிடச்சிருக்கு. ஒரு டேபிள் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இப்போ ஏறக்குறைய வந்து ரத்தன படம் எப்படி தான் இருக்கும், விஷால் இதில் என்ன தான் சம்பவம் பண்ணியிருக்காரு, ஹரி எப்படி பழைய ஹரியாக இருக்காரா இல்லை இப்போ ட்ரெண்டுக்கு மாறி இருக்காரா அப்படின்னு ட்ரெய்லர்லாம் கூட வந்துருக்குது. ட்ரெய்லரில் நிறைய கெட்ட வார்த்தைகள்லாம் வருது, வந்து சர்வசாதாரணமாக பேசிட்டு போகிற இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. ரைட், இப்போ அது அது கெட்ட வார்த்தையே இல்லை, கேட்ட வார்த்தை மாதிரி ஆகிப்போச்சு இப்போ சினிமாவில் வந்து.
அதுக்கெல்லாம் இப்போ சென்சார் போட மாட்டாங்களே சார் இந்த மாதிரி.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இல்லை, ட்ரெய்லருக்கு சென்சார் கிடையாது உங்களுக்கு வந்து. தேட்டருக்கெல்லாம் உள்ளே வரும்போது தான் சென்சார் அது. அதனால் வந்து இது டிஜிட்டல் ஃபார்மெட்டில் இருக்கும்பொழுது அது கிடையாது. அது சர்வசாதாரணமாக போயிடுச்சு. ஒரு சமயம் அது மியூட் கொடுக்குறாங்களா என்னன்னு பார்ப்போம். அது என்னென்னா இப்போ 1100 ஸ்க்ரீன்ஸில் தமக்கு 900 ஸ்க்ரீன்ஸ் இந்த படத்துக்கு கிடைக்கணும் பொழுது அதே டேட்டில் அரண்மனை 4 படத்தையும் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு ரெட் ஜெயண்ட் உள்ளே இறங்கியிருக்காங்களாம்.
பட் ரெட் ஜெயண்ட் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் விஷாலும் உதயநிதியும் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, ரொம்ப வருஷம் இருக்கிற ஒரு நட்பாச்சே சார்.
ஒன்றா படித்தவர்கள், வாடா போடா நண்பர்கள் அவங்க. ஒரு படம் லத்தின்னு ஒரு படத்தோடைய ஆடியோ லான்ச்சு கூட வந்திருந்தப்போ வாடா போடா நண்பன் அளவுக்குலாம் பேசிக்கிட்டாப்புல வந்து.
அதையும் தாண்டி விஷால் அவர்கள் வந்து உரிமையா ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு உரிமை எடுத்து சொல்லுவாரே சார்.
ஆமாம், ஸ்டாலின் அங்கிள் வர, நான் அங்கிள் போய் மீட் பண்ணுவேன், நான் பேசுவேன், அவங்க வீட்டில் வந்து எப்போ போனாலும் சாப்பிட்லாம். துர்கா ஆண்டி வந்து அவங்க கையால் சாப்பாடு போட்டிருக்காங்க. அப்படியே ஒரு நட்பு. அந்த நட்பு வந்து ஒரு அரசியல் ரீதியாக இன்றைக்கி ஒரு பவர்ஃபுல் ஏரியாவுக்குள்ளே ஒரு தமிழகத்தினுடைய முதல்வர், ஒரு சின்ன முதல்வர் அப்படின்ற அளவுக்கு வரும்பொழுது அவங்களுடைய ஒரு தகுதின்னு ஒரு விஷயம் வரும் இல்லைங்களா? அந்த இடத்துல பழைய நட்பெல்லாம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. வந்து இது என்ன குசேலன் படமா அது? ஆமாம், ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாராக இருக்கார், பசுபதி வந்து பார்பர் ஷாப் வச்சுருக்காருன்னு பழைய ரஜினியாக வந்து இருக்குது. அதெல்லாம் கிடையாது வந்து, அது மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் இவர் எதிர்பார்த்தது அப்படியே பழைய உதயநிதியை எதிர்பார்த்துருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னா பல சம்பவங்கள் பின்னணியில் இது விஷால் தான் காரணம் அப்படின்ட்டு கொண்டு வந்திருக்காங்க வந்து. குறிப்பாக இந்த மிக்ஜாம் புயல் சமயத்தில் போய் அண்ணா நகரில் இவருக்கு இருக்க வீட்டை பாருங்க, இங்கே தண்ணியான தண்ணி தேங்குது, வயசானவங்க உள்ளே இருக்காங்க. கேட்டதில் நியாயம்தான் இருக்குது. இங்கே வந்து பார்க்க மாட்டீங்களான்னு அதுக்கு ஒரு எதிர்வினையாலாம் வந்து பதிலெலாம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா மேட்டான பகுதியில் தானே இருக்கிறீங்க நீங்கள் ஒன்றும் பள்ளிக்கரணை வேளச்சேரிலையா இருக்கிறீங்க, இதுக்கெல்லாம் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அங்கே ஆரம்பித்த இந்த அரசியல் சூடு, இந்த விமர்சனம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது மார்க் ஆண்டனிலேயே அந்த பிரச்சனை வந்தது. மார்க் ஆண்டனிக்கும் வந்து சரியான ஸ்டேட்ரிக்கல் கொடுக்காம ஏகப்பட்ட பஞ்சாயத்தில் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மையான தியேட்டர் வந்து ரெட் ஜெயின்ட்டுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. ரெட் ஜெயிண்ட் வந்து ரெண்டு விதமான விமர்சனங்கள் இருக்குது வந்து. ஒரு ஒன்றுன்னா அவங்க வந்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரிங்க வந்து நீங்கள் அதுக்கு முன்னாடி சேட்டலைட்லாம் வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து ஜெயா டிவிக்கு தான் கொடுத்தாகணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கலைஞர் டிவிக்கு தான் நீங்கள் கொடுக்கணுன்ற மாதிரியான இருக்கும். அப்புறம் ஒரு கட்டத்தில் ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் அம்மையார் ஜெயலலிதாவுடைய நாலேஜுக்கு போகாமல் நீங்கள் எந்த படத்தையும் தயாரிக்க முடியாதுன்ற அளவுக்குலாம் கூட இருந்தது. இப்போ ரெட் ஜெயிண்ட் வந்த பிறகு என்ன ஆகிப்போச்சுன்னா ரெண்டு விதமான குற்றச்சாட்டு. ஒன்று வந்து இவங்களே தேட்டர் வந்து மொத்தமாக வந்து எடுத்து டம்ப் பண்ணிக்கிட்டாங்க, இவங்கள மாரி யாரும் சுதந்திரமாக தயாரிப்பாளர்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. இன்னொரு பக்கம் என்னென்னா காலகாலமாக டிஸ்ட்ரிபியூட்டர்கள் வந்து தயாரிப்பாளர்களை ஏமாற்றிட்டு இருந்தாங்க.
படங்கள் வந்து அப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னா, இப்போ நான் ஒரு ப்ரொடியூசர், என் படம் நல்லா ஓடுது உங்கள் ஏரியாவில் வடார்காடு மாவட்டத்தில் சூப்பராக ஓடுது அப்படின்னா, அப்புறம் நீங்கள் வந்து ஒரு கலெக்ஷன் கொடுப்பீங்கள்ல, எங்கெங்க சும்மா எழுதிட்டு இருக்காங்க, இந்த தேட்டரில் இவ்வளோ தாங்க வந்து ஆம்பூரில் இவ்வளோ தாங்க, செய்யாறில் இவ்வளோ தாங்கன்ட்டு ஒரு லிஸ்ட்டு கொடுப்பீங்க. இது காலகாலமாக நடந்துகிட்டு வந்தது. அதை வந்து டிரான்ஸ்பரன்சியாக மாற்றினவங்க வந்து ரெட் ஜெயிண்ட். கமலஹாசனே தன்னுடைய விக்ரம் படத்தினுடைய சக்ஸஸ் மீட்டில் ஓப்பனாக மேடையிலேயே சொன்னார், 80 கோடியோ நோ ஷேர் எனக்கு வந்து கொடுத்தாரு உதயநிதி, இந்த மாதிரியான இதெல்லாம் நான் கேட்டு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு விமர்சனம் இருக்குது. இப்போது விஷாலுக்கும் உதயநிதிக்குமான பிரச்சனையை தாண்டி விஷாலுக்கும் ரெட் ஜெயிண்ட்டுக்குமான பிரச்சனை தான். என்னென்னா, ரத்தனம் படம் ரிலீஸ் ஆகிற அன்றைக்கி அரண்மனை 4 கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணி இதுக்கான ஸ்க்ரீன்ஸை குறைச்சி அரண்மனையை இன்க்ரீஸ் பண்ண போகிறார்கள். விஷால் தரப்பில் என்ன சொல்கிறது, ஒரு வாரம் தள்ளி தான் வாங்கினேன் அரண்மனை 4 என்ன அப்படி ஒன்று தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டா இருக்கிறாங்க. வந்து அரண்மனை 4 வருது, அது ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணும், விடிய காலம் 4 மணி காட்சி பார்த்தா தான் எங்களுக்கு ஏற்கனவே அரண்மனை 1 2 எடுத்து சுந்தர் சிக்கு வேறு சரக்கே இல்லைன்ற மாதிரி ஆகி போய் 4ல் வந்து நின்னாச்சு இன்றைக்கி. இல்லை ஒரு கொடுமையான ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்களா? வந்து இந்த அரண்மனை 4உடைய தயாரிப்பாளர் யார் தெரியுங்களா?
யார் சார்?
வேலூர் தொகுதியுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் கல்வி தந்தையுமான ஏசி சண்முகம்.
பாஜக கட்சி.
ஆமாம், பாஜகஜி
பட் தேர்தல் களத்தில் திமுக பாஜக எதிர்ப்பு.
இல்லை, குஷ்பு பாஜகவில் இருக்காங்க. குஷ்புடைய கணவர் தானே சுந்தர் சி தானே இதை டைரக்ட் பண்ணியிருக்காரு.
அதான் சார், இப்போ வந்து
அதாவது வந்து ப்ரொடியூசர் அவர் ஏசி சண்முகம். ஃபஸ்ட் காப்பி அடிப்படையில் எடுத்து கொடுத்தவர் வந்து சுந்தர் சி அவங்களுடைய பேனரில் முதல் காப்பி அடிப்படையில். இப்போ என்ன ஆகிப்போச்சு, ரெட் ஜெயண்ட் நேரடியாக ரிலீஸ் பண்ணால் தானே பஞ்சாயத்து. இப்போ சுந்தர் சியோட பேனர் தான் இதை வந்து ரிலீஸ் பண்ண, பேக்ரவுண்டில் ரெட் ஜெயண்ட் இருக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து விஷாலோடைய குற்றச்சாட்டு.
அதாவது இவங்களுடைய அந்த சண்டை அப்படிங்கிறது வந்து தேர்தல் களத்தில் மட்டும்தான் திமுக பாஜகன்னு. இந்த சினிமாவில்
சினிமாவெல்லாம் கிடையாது வந்து, அதை தாண்டி வந்து அதை நாங்கள் அங்கே வந்து முரண்பட்டுப்போம், இங்கே வந்து
மறைமுகமாகவே இவங்க ரெட் ஜெயண்ட் வந்து உள்ள இருக்காங்க.
ஆமாம் என்ன அப்படின்றதுக்கு கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இப்போ வந்து எங்களுடைய அமைச்சர் உதயநிதி வந்து ரெட் ஜெயிண்ட்டுக்கு அவருக்கும் சம்மந்தம் இல்லை, அவர் தான் கிளம்பிட்டார், அவர் தான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு. இருந்தாலும் வந்து அவருடைய நாலேஜுக்கு இல்லாமல் போகாது இல்லைங்களா? பொதுவான கருத்து வந்து, சார் நீங்கள் தான் ஒரு நிறுவனத்தினுடைய தலைவர், நீங்கள் தான் அந்த நிறுவனத்தை உருவாக்கியிருக்கீங்க, நிறுவனத்தை கொண்டு வந்து இது பண்ணிட்டீங்க. இப்போ அந்த நிறுவனத்துலேருந்து விலகி நான் ஒரு மக்கள் பணியை செஞ்சிட்ருக்கேன்னு முடிவுக்கு வரீங்க. அந்த நிறுவனத்தில் ஒரு முக்கியமான ஒரு பஞ்சாயத்து வருது, பிரச்சனை வருது அப்படின்னா உங்கள் நாலேஜ் கேட்காம தன்னிச்சா அவங்க எடுத்துட முடியுங்களா? உங்கள் பேர் தானே. இப்போ யார் ரெஜெண்ட்னா வந்து வேற ஒரு பேர் யார் சொல்கிறாங்க? ரெஜெண்ட்னா அதுதானே. இப்போ விஷால் சொல்கிறது அதுதான் வந்து, விஷால் வந்து ஒவ்வொரு சேனலாக பேட்டி கொடுத்துன்னா என்ன வந்து மறைமுகமாக இவங்க வந்து அமுக்க பார்க்குறாங்க, என்னுடைய படத்துக்கு வந்து ஸ்க்ரீன்ஸ் கொடுக்க முடியாமல் அளவுக்கு கொண்டு வராங்க அப்படின்னு தான் வந்து. இது என்னென்னா, இப்போ ரத்தன படம் வருது அப்படின்னா அது வந்து ஒரு ரஜினி படமோ விஜய் படமோ அஜித் படமோ ஒரு போட்டி ஒரு படமாக இருந்ததுன்னா ரைட்டு, நீங்கள் இந்த படத்தை சின்னது பண்ணுங்கள், அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும்னு. ரத்த அரண்மனை 4 அது எப்போ பார்த்தா என்ன வந்து அடுத்த வாரம் தான் பார்த்துட்டு போகிறோம், அது அடுத்த வாரம் தான் பார்த்துட்டு போகிறோம், ஓடிடியில் கூட தான் பார்த்துட்டு போகிறோம். விட்டு கொடுத்தான்னா இது இவர்களுக்குள்ளான ஈகோ, இவர்களுக்குள்ளான ஒரு வன்மம், இவர்களுக்குள்ளான ஒரு அரசியல், அது அப்பட்டமாக தெரியுது. விஷால் ஓப்பனாக பேசிகிட்டு இருக்கார்.
அந்த அரசியல் வந்து இன்னைக்கு ரொம்ப கொதிச்சிருச்சே சார். ஏன்னா அவர் வந்து அதை மட்டும் வெளிப்படுத்தலை. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பாக நான் அரசியலுக்கு வந்தே தீருவேன், அந்த ஒரு நேர்காணலாம் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு கருத்தை எப்படி சார் பார்க்குறீங்கன்னா, அவருக்கு வந்து சினிமா ரீதியான ஒரு மோதல் இருந்திருக்கு. அது இன்னைக்கு அவர் வந்து ஒரு அரசியல் ரீதியாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் கட்சி தொடங்கலாம்னு சொன்னப்போ எல்லாம் ட்ரோல் பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த நேர்காணல் பார்க்கும்போது நிறைய பேர் விஷாலுக்கு ஆதரவாகவும் சொல்கிறாங்க. அதாவது ஒரு பெரிய ஒரு ரெட் ஜெயண்ட் மாதிரி ஒரு நிறுவனத்தை எதிர்த்து இவர் அந்த பகிரங்கமாக தைரியமாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு.
இல்லை, அது சொல்கிறார் ரைட்டுங்க. வந்து அது என்னென்னா, நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆர்கே நகர் தொகுதியில் போய் எப்படி வேட்புமனு தாக்கல் பண்ணணும்னு தெரியாமல் பண்ணுறது, அப்புறம் பார்த்தா ஒரு சாமி சாப்பிடும் போது சாமி கும்பிட்றன்ற பேரில் வந்து இது பண்ண, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு ஹீரோ வந்து அது வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறிட்டு இருக்குது, அது ஏன் பண்ணுறீங்கன்ட்டு. அப்புறம் ஏடாவிடமாக போய் பேசுறது. இப்போ கூட ஏதோ ஒரு விழாவுக்கு வந்திருந்தார் பொழுது வடபழனியில் வந்தவுடனே, நான் வந்து 2026 நான் கட்சி ஆரம்பிக்கிறேன் பாரு, வேட்பாளர் பட்டியலில் என் பேர் இருக்கும் பாருங்கள், ஆரம்பிக்கிட்டோம், தவக்களை கூட கட்சி ஆரம்பிக்கிட்டோம், யார் என்ன சொல்ல போகிறாங்க, இங்கே யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம் வந்து. அதுக்கான ஒரு விஷயம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்ததுக்கே வந்து இப்படி ஒரு சாத்து சாத்துன்னு சாத்திக்கிட்டு இருக்காங்க, எதிர்மறையான விமர்சனங்கள் சொல்கிறாங்க. ரைட்டு, அவர் வராரு, இங்கே அவர் ஒரு ஆப் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர், அதை தாண்டி 70 லட்சம் பேர் உறுப்பினராக இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. இது வந்து சொல்கிறதுக்கு என்னென்னா, ஒரு ரத்தனம் படத்துக்காக வந்து பேசுகிற டைலாக்காக இது. ரத்தனம் படம் ரிலீஸ் ஆன பிறகு இந்த டைலாக் தொடர்ச்சியாக இருக்குமா, நிற்பாரா அப்படின்ற கேள்விக்குறியெல்லாம் இருக்கு இல்லைங்களா? பொதுவான ஒரு விஷயம் தானே வந்து. ஏன்னா விஷால் வந்து தன்னுடைய பேச்சில் கொள்கையில் தெளிவாக கரெக்டாக இருப்பவரா. அதே சமயம் என்னென்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, நீங்கள் ஒன்றா படித்தவங்க நண்பர்கள், வாடா போடா நண்பர்கள், ரைட், அதை தாண்டி ரத்தன படம் மட்டுமே இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல விஷயம் தானே, ஓடட்டுமே. இப்போ மார்க்காண்டியன் எதிர்பார்த்தாங்களா? விஜயசூர்யா தான் அதில் முதன்மையான ஒரு நடிகர், ஒரு ஹீரோ. அதை தாண்டி ஓடுச்சு அப்படின் பொழுது ஓடட்டும். இப்போ பாருங்கள், ஜனவரியிலேருந்து இந்த ஏப்ரல் வரைக்கும் ஒரு படம் கூட தமிழ் சினிமாவில் உருப்படியான படமே கிடையாது. ஒரு டைரக்டர் வந்து இந்த படம் சரியில்லைன்னா இந்த வந்து செருப்பு கொண்டு அடின்றாரு. 290 ரூபா கொடுத்து படம் பார்த்துட்டு செருப்பு எடுத்துன்னு வந்து அவர் அடிக்கணுமா? இன்னொரு ஹீரோ பார்த்தீங்கன்னா வரிசையாக 3 வாரம் புத்தாம் படமாகவே ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஹீரோ மூஞ்சி எத்தனை முறை தான் பார்க்குறது? அப்புறம் படம் ஓடல ஓடல ஓடலன்னா அப்புறம் வருஷங்களுக்கு சேஷம் மஞ்சுமல் பாய்ஸு இந்த படங்கள் தான் ஓடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாடு வந்து மலையாளம் இதாக மாறிட்டு வருது.
ஆகட்டுங்க, நல்ல கண்டென்ட் வந்து மலையாள படம், கன்னட படம், நல்ல நீங்கள் உங்கள் படம் வந்து அங்கே பார்க்குறாங்க இல்லைங்களா? பிருத்திவிராஜ் அதானே சொன்னார், சாமி இப்போ தான் மஞ்சுமல் பாய்ஸை நீங்கள் கொண்டாடுறீங்க, நாங்கள் 80கள்லேயே வந்து ரஜினி கமலை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே அதுக்கு மேலே வெறித்தனமான ஆட்களாக இருக்காங்க. உங்களால் வந்து விஜய் வந்து இறங்கி திருவனந்தபுரத்தையே ஒரு கலக்கு கலக்கிட்டு போயிட்டாரு. அதெல்லாம் சம்பவம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், நீங்கள் லேட்டு அப்படின்னுக்கிறார் வந்து. அதனால் நல்ல கண்டென்ட்டை கொடுங்க. ஒரு நல்ல படம் வருது, இண்டஸ்ட்ரியில் படங்கள் ஓட ஆரம்பித்தா இண்டஸ்ட்ரிக்கு தான் ஒரு பெரிய இதுவான ஒரு விஷயம்.
நேர்காணலோட இறுதி கேள்வி. இப்போ விஷால் அந்த நேர்காணலில் ஒரு விஷயம் சொன்னார், அங்கேருந்து எனக்கு ஒரு கேள்வி எழுந்துச்சு. என்னென்னா, இப்போ வந்து அவர் ஒரு ரெட் ஜெயிண்ட்டுக்கு எதிராக தான் நிற்கிறாரு. ரெட் ஜெயிண்ட் அப்படின்னாலே அது வந்து டிஎம்கேக்கு எதிராக நிற்கிற ஒரு இது. பத்தாவதுக்கு அவரும் நீங்கள் அரசியல் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மறைமுகமாக விஜயோடைய அரசியலையும் அவர் வந்து ஆதரவுக்கு தெரிவிக்கிற மாதிரி அந்த விஷயத்தில் கருத்து ஒன்று தெரிவிச்சிருக்காரு. விஜயோட அரசியல் நான் வந்து வரவேற்கிறேன், கண்டிப்பாக சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு. இப்போ வந்து விஜயும் விஷாலும் சேர்ந்து அந்த அரசியல் களத்தில் எதிர்க்கிறதுக்கான ஏதாவது வாய்ப்புகள் இருக்குமா சார்? இல்லை விஷாலுடைய கருத்தை அவர் வந்து மீறுவார்? ஏன்னா நாளை பின்ன ஏதோ ஒரு நாட்கள் வந்து திருப்பியும் ரெட் ஜெயிண்டே வந்து விஷாலுடைய திரைப்படத்தை ஏதோ ரிலீஸ் பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள் ஏதாவது வந்தால் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை?
தளபதியும் புரட்சி தளபதியும் இணைவாங்களான்னு கேட்குறீங்க அரசியலில். தளபதியுடைய அரசியல் இதுக்கே 1000 விமர்சனங்கள் இருந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சீமான் வந்து என் தம்பி வரட்டும். இப்போ சீமான் சொல்லும்பொழுது அது ஒரு பெரிய பலம் இருக்குதுங்க. வந்து ஒரு நாம் தமிழர் கட்சியில் போல்டாக சொல்கிறாரு, எங்கே 2 வருஷமாக வந்து 2 திராவிட கட்சி தான் ஆண்டுகிட்டு இருக்கணுமா, என் தம்பி வரட்டும்னு. இப்போ விஷால் சொல்கிறதுக்கும் அவர் சொல்கிறதுக்குமான வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? ரெண்டாவது இவர் வராருன்னா ரைட்டு, அவருக்கே ஏற்றுக்கணும் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி ரத்தனம் படம் வரைக்கும் அதை பேசுகிறாரா? அது முடிஞ்ச பிறகு அவருடைய கொள்கையில் உறுதியாக இருக்காரா விஷால்? எதிர்கால கட்சியை ஆரம்பிக்க போகிறாரா? ஆரம்பிக்கிட்டோம், அவருக்கான செல்வாக்குன்னு எவ்வளோ ஒன்று இருக்குது. ஒருவேளை விஜய் அவரும் இணையிறாங்களா? அது வந்து ஒரு காமெடி அரசியலாக மாறுதா, சீரியஸ் அரசியலாக மாறுதான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
பட் இந்த பிரச்சனை தொடரணும்னு நினைக்கிறீங்களா சார்? இப்போ வந்து ரெட் ஜெயிண்ட்க்கு எதிராக அவர் இந்த மாதிரி ஒரு குற்றம் சாத்தியிருக்காரு, இது வந்து தொடர்ந்து அவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு பணி கோல்டு வார் இருந்துகிட்டே இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்க ஒன்றும் பெரிய இதுவெல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ உதயநிதி கூப்பிட்டு ஒரு வேளை வந்து திடீர்னு மாறினாலும் மாறலாம், இது விடுங்க, வந்து பாதி பாதி தேட்டர் கொடுங்க, இல்லைன்னா வந்து அரண்மனை போகிற அடுத்த வாரம் கூட இது பண்ணிங்க, இல்லைன்னா அது கம்மியான தேட்டர் கூட கொடுங்க. மேபி வந்து இது ஏங்க இந்த நேரத்தில் வந்து ஒரு அரசியல் பிரச்சனை ஆக்கிட்டு இருப்பானே அப்படின்னு சில பேர் என்ன சொல்கிறாங்க, ரத்னம் படத்திற்கு ஒரு ப்ரீ பப்ளிசிட்டி தேட்டருக்காக தான் வந்து விஷால் இந்த மாதிரி வேலையை எடுத்திருக்காரு, அந்த கவனத்தை கொண்டு வரணும். இப்போ நாம் பேசுகிறோம் இல்லைங்களா, அதை வந்து பப்ளிசிட்டிக்காக யூஸ் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு பேச்சும் ஒரு பக்கம் இருக்குது. நீங்கள் என்ன தான் பப்ளிசிட்டிக்காக பேசுங்க, ரெட் ஜெயிண்ட்டு எதிருங்க, அப்புறம் உதயநிதியை பற்றி விமர்சனம் பண்ணுங்கள், கண்டென்ட்டு நன்றாக இருந்தால் மட்டும்தான் தேட்டருக்கு வருவாங்க. மார்க் ஆண்டனி யாராவது எதிர்பார்த்தாங்களா? ஒரு அதிர்புதிரியான இட்டு 100 கோடி ரூபா கலெக்ட் பண்ணி கொடுத்தது இல்லைங்களா ரத்தனம் படம். அது மாதிரி கண்டென்ட்டு உங்கள் கண்டென்ட்டில் ஸ்ட்ராங்காக இருங்க சார். பீஸ்ட்டுன்னு ஒரு படம் வந்தது, KGF 2 வந்தது. எல்லாரும் என்ன சொன்னாங்க வந்து KGF 2 Kannada படம்லாம் எங்கேயா யாரும் வந்து பார்க்க மாட்டாங்கன்னு. அப்படியே மாறிச்சு, தலைகீழ மாறிச்சு. அதாங்க சினிமா. அப்படி ரத்தனம் படம் பெரிய ஹிட் ஆகட்டும், ஹிட்டாகி ஸ்க்ரீன்ஸ் அதிகமாகட்டும். அப்போ வந்து யாருன்றதை வந்து விஷால் நிரூபிக்கிட்டோம், ஹரி நிரூபிக்கிட்டோம்.
பார்ப்போம் சார். புரட்சி தளபதியோட அந்த புரட்சி வந்து 26ஆம் தேதி வந்து தெரியுதா? அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் என்ன ஆகும்? ரத்னம் படத்தை பற்றி நம்ம நிறையா அதை பற்றின ரிவ்யூ இன்னொரு நேர்காணலில் பேசலாம். பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.